இந்த வீடியோவில் பாருங்கள், அந்த சிலிண்டரை தூக்கிட்டு போகிற சிரமம் இல்லாமல் இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து சிலிண்டரை கையாளலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஷிஃப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த
வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டை நம்ம யூஸ் பண்ணி சூப்பராக வந்து வாட்டர் ப்ரெஷர்லேயே வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. பாருங்கள், சந்து பொந்தில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி சூப்பராக எடுக்குது. ஊர்லலாம் செங்கலை தயாரிக்கும் போது அது அதுக்கு தேவையான அச்சில் வந்து தயாரிப்பாங்க. பாருங்கள், இங்கே ரொம்ப நீட்டாக வருது. அதை வந்து ஒரு கம்பி மாதிரி இருக்க ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு சூப்பராக வந்து கட் பண்ணி எடுக்கிறாங்க. ரோலிங் ப்ரஷ்ஷை வச்சு பெயிண்ட் அடித்தா டைம் ஆகும்னு சொல்லிட்டு மூணு ரோலிங் ப்ரஷ்ஷை வச்சு ஒரே டைமில் ஸ்ப்ரே பெயிண்ட் அடிக்கிறாருங்க. செம்ம டெக்னிக் இவர் யோசிச்சிருக்காரு. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோவில் பாருங்கள், விவசாயம் பண்ணுறதுக்கு இவர் எவ்வளோ அருமையாக வந்து தன்னோட இடத்த வந்து சமன்படுத்துகிறாரு பாருங்கள். மண்ணை கொட்டி சூப்பராக இருக்குங்க இவரோட எக்யூப்மெண்ட்டு. வீடியோவில் பாருங்கள், இதாங்க ஹனி கல்டிவேஷன் டெக்னிக்கு. இந்த வீடியோவில் இருக்க பார்க்குற மாதிரி இந்த வீடு மாதிரி இருக்க செட்டப்பில் தேனீக்களை வர வச்சு அது மூலியமாக வந்து தேனீக்களை சேகரிக்கிறாங்க. இது வந்து சிறு தொழில். ஊரில் துணி துவைக்கிறதுக்குன்னு ஒரு கல் இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா துணி துவைச்சிட்டு அதிலே வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி அலசுற மாதிரிலாம் செட்டப் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு இவங்க டெக்னிக். இந்த வீடியோவில் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டு நம்ம ஊரில் இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாருங்கள், ரோட்டோரத்தில் இருக்கிற குப்பைகளை எவ்வளோ அருமையாக வந்து இந்த மிஷின்னு சூப்பராக வந்து அள்ளுதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப.
வீடியோவில் பாருங்கள், இந்த நெருப்பு கோழிங்க ஏன் இந்த கல்லை சாப்பிடுதுன்னா, இது குடலில் பார்த்தீங்கன்னா செரிமானம் ஆகாத உணவுப் பொருட்கள்லாம் நிறையா இருக்குங்க. அதை செரிக்கிறதுக்கு தாங்க இந்த கற்களை சாப்பிடுது. இந்த வீடியோவில் பாருங்கள், பெரிய பெரிய ரோட்லலாம் வந்து ரோடு ரோலரை யூஸ் பண்ணி சமப்படுத்துவாங்க. நான் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மண்ணை வந்து சமப்படுத்துறதுக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மிஷின். வீடியோவில் பாருங்கள், நம்ம தாடி ஷேவ் பண்ணி பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், தரையை அருமையாக வந்து ஷேவ் பண்ணுது இந்த மிஷினு. அதில் இருக்கிற புல்லுகளை எல்லாமே சூப்பராக க்ளீன் பண்ணி எடுக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், சூப்பர் டெக்னிக் இது. பண்ணைக்கோழி வளர்க்கும் போது அதுக்கு தீவனம் போடுறதுக்காக ஒரு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு. இதில் வந்து இந்த தீவன பிள்ளை தீவனத்தை சாப்பிட சாப்பிட அது வந்து மேலே குறைஞ்சிக்கிட்டே வரும். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது மினி ரெஃப்ரிஜிரேட்டருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மினி ரெஃப்ரிஜிரேட்டர். வீடியோவில் பாருங்கள், சுடு தண்ணியில் க்ரீன் டீ போட்டு ஃபில்டர் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், இந்த குடை மாதிரி இருக்க அந்த செட்டப்பில் க்ரீன் டீ லீஃபை போட்டுட்டு சூப்பராக வந்து ஃபில்டர் பண்ணுதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு.
வீடியோவில் பாருங்கள், மாட்டை குளிப்பாட்டுறதுக்கு ஷவர் மாதிரி ஒரு டைப் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அங்கே மூவ் பண்ணி சூப்பராக வந்து குளிப்பாட்டுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அமேசிங்காக இருக்குது பாருங்கள். இந்த சேர் மாதிரி இருக்குது அந்த டைப்பு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல சூப்பராக வந்து வைக்கலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ட்ரோன் டைப்பில் இருக்கிற ஒரு சீலிங் ஃபேனுங்க. பாருங்கள், இதில் சென்டரில் பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் இருக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஃபேனு. வீடியோவில் பாருங்கள், இவரே வந்து பக்கெட்டில் சூப்பராக மோட்டர் செட் பண்ணி சாப்பர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்காருங்க. இதில் காய்கறி அள்ளி போட்டால் சூப்பராக வந்து பீஸ் பீஸாக ஆக்கி கொடுக்குதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோ நீங்கள் பார்க்குறது டபுள் சைடு ஃபேனுங்க. இது பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நல்லா வந்து ஏர் கொடுக்குற ஃபேனு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
வீடியோ நீங்கள் பார்க்குற இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் அருமையாக வந்து வாஷ் பேஷன் பக்கத்துலேயே வந்து பாத்திரத்தை கழுவி வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து காய்கறி வெட்டிக்கலாம். சூப்பராக இருக்குங்க மல்டி பர்பஸ் எக்யூப்மெண்ட்டு. இந்த வீடியோவில் பார்க்குற அந்த ட்ராலி ரொம்பவுமே அட்வான்ஸாக இருக்குங்க. பாருங்கள், லோடு வச்ச ஒரு பொருளை சூப்பராக வந்து இறக்கியும் வைக்கிறாங்க, அதுலேயே திரும்பவும் ஏற்றவும் செய்கிறாங்க. எந்த வித ஆளும் தேவையில்லைங்க.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு கிச்சன் கேஜெட் தாங்க. இது வீட்டில் இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எந்த வித பாத்திரத்துலையும் சூப்பராக அடங்கக்கூடிய ஒரு ஃபில்டர் மாதிரி இருக்கிற டெப் செட்டப்பை சூப்பராக வந்து அவிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோவில் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கோழி பண்ணையில் எவ்வளோ அருமையாக வந்து பிவிசி பைப்பை ரெண்டாக கட் பண்ணி அதில் ஒன்று வந்து தண்ணிக்கு போகுதுங்க, இன்னொன்று வந்து தீவனமாக யூஸ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம அருமையாக வந்து ரோடு அப்புறம் பிளாட்ஃபார்ம் இந்த மாதிரியான இடத்த சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. என்ன ஒரு ஃபோர்ஸாக வந்து தண்ணி அடிக்குது பாருங்கள். கோழியை கூண்டில் பண்ணையில் வளர்த்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒவ்வொரு கோழிக்குமே வந்து தனித்தனி கூண்டு போட்டு வளர்க்குறாங்க. இந்த மாதிரி ஏன் செய்கிறாங்கன்னு தெரில. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து கூண்டு செட் பண்ணி வச்சுருக்காங்க. வீட்டில் கடையில் இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஷீட்டு போடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த இங்கே ஒரு பாருங்கள், பிளாக் கலரில் இருக்க இந்த ஸ்ப்ரே பெயிண்ட் அடிக்கிறாரு. சூப்பராக இருக்குங்க. பா இந்த வீடியோவில் பார்க்குற இந்த கேஜெட்டு ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டியதுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து கறியை சூப்பராக வந்து ஸ்லைஸ் பண்ணி கொடுக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு. இந்த வீடியோவில் பாருங்கள், தேன் கூட எவ்வளோ அருமையாக வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற இந்த கூடு மாதிரி இருக்கிற இந்த செட்டப்பில் போட்டு சுற்ற விட்றாங்க. அது மூலிமா பார்த்தீங்கன்னா நல்லா கீழே வந்து தேன்லாம் இறங்குதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், பூண்டை காய வச்சு அதுக்கப்புறம் அந்த தோலை நீக்கிறதுக்காகவே ஒரு இந்த ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து மூட்டையை அது முன்னாடி செட் பண்ணியிருக்காங்க. அதில் அருமையாக வந்து ஃபில்டரான பூண்டு சூப்பராக வந்து போய் விழுதுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக வந்து காசை மிச்சப்படுத்துகிறாரு பாருங்கள். சும்மா கல்லெல்லாம் அடிக்க வச்சு அதிலே வந்து பைப்பை செட் பண்ணி சூப்பராக வந்து தண்ணி வர மாதிரி பண்ணியிருக்காரு. இது மூலியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப வந்து பணம் சேவ் ஆகுங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற இந்த கோன் ஐஸ்கிரீமு எப்படி வந்து கம்பெனியில் ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். கோனை செட் பண்ணிட்டு அதில் ஐஸ்கிரீம் போடுறாங்க. அப்படியே வந்து ஃபுல்லாக பேக் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. ஒரு அருமையான யோசனை பாருங்கள். நம்ம வீடெல்லாம் வந்து கேஸ் சிலிண்டரை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு சூப்பராக வந்து ஒரு கேபின் மாதிரியான ஒரு செட்டப்பை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த கேஜெட்டை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து மணல் அள்ளுற ட்ராலியை அருமையாக வந்து கவுத்து போட்டு மணலை கொட்ட முடியுங்க. பாருங்கள், எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், தரையை மொழுவுறதுக்கு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஊஞ்சல் மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி அருமையாக வந்து மொழி விட்றாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இவங்க டெக்னிக்கு. என்ன ஒரு ஐடியா பாருங்கள், தரையை கழுவுறதுக்கு ஓஸ் பைப்பை கையில் பிடிச்சிருந்தா கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு எவ்வளோ அருமையாக வந்து செருப்பில் வந்து ஓஸ் பைப்பு ஜாயின் கொடுத்துருக்காரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க ஒரு டெக்னிக்கு. நம்ம ஊர்லலாம் இருக்கிற ரோட்டோரத்தில் இருக்கிற அந்த தடுப்பு கட்டையை எவ்வளோ அருமையாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட்டு பாருங்கள். சூப்பராக அதை ஒரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல வந்து செட் பண்ணலாம். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு.
இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ஹைட்ராலிக் மிஷினை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து மரத்தை கோடாரியில் வெட்டுற மாதிரி சூப்பராக வந்து கட் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. எவ்வளோ எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணுது பாருங்கள் இந்த மிஷின். இந்த வீடியோவில் பாருங்கள், மினி போர் பம்ப் போகிற ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து சூப்பராக வந்து போர் போகிறதுக்கு ஹோல்ஸ் போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடிக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இது இந்த மிஷினு. வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஒரு ரிஸ்க்கான வேலையை பார்க்குறாங்க பாருங்கள். போர் போடும்போது அந்த மண் கழிவுகளை எடுக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், நாட்டுக்கோழிகளை எவ்வளோ அருமையாக வந்து பண்ணையில் வளர்க்குறதுக்கு சூப்பரான ஒரு செட்டப் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். மரங்கள்லாம் வளர்த்து நல்லா நிழலாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், ஹனியை கல்டிவேஷன் பண்ணி எவ்வளோ அருமையாக வந்து ட்ரம்முக்குள்ளே அடைச்சி சூப்பராக வந்து கட் பண்ணி அதுலேருந்தே ரிமூவ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், வீட்டுக்கு வெளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் ஸ்டோர் பண்ணுறதுக்குன்னே ஒரு ரூம் மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அதிலே வந்து ஓஸ் கொடுத்து நம்ம வீட்டுக்கு வர மாதிரி கேஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டில் வேஸ்ட்டான டயர் இருந்தால் இவர் செய்கிற மாதிரி நம்மளும் வந்து ஒரு சேரை ரெடி பண்ணலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வேஸ்ட்டான பொருளை ரெடி பண்ணி சூப்பராக சேர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிட்டாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், எந்த காலத்து வாஷிங் மிஷினுங்க இது. பாருங்கள், தண்ணி போகிற ஃபோர்ஸுக்கே சூப்பராக வந்து துணிகளை துவைக்குதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அருமையான ஒரு செட்டப்பு. கோழி பண்ணையில் இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணிட்டா போதும், டைமுக்கு டைம் வந்து தீவனத்தை போட்டுக்கிட்டே இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இவரோட யோசனையை பாருங்கள், நல்லா ரெண்டு டயரை யூஸ் பண்ணி குழந்தைங்க விளாட்ற ஊஞ்சலை வந்து ரெடி பண்ணுறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இவரோட ஐடியா சூப்பருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், வாட்டர் கேனை யூஸ் பண்ணி இவர் எவ்வளோ அருமையாக வந்து ஒரு போட் ஒன்று ரெடி பண்ணுறாரு பாருங்கள். கேனுக்கு இடையில நல்லா ஃபோமை ஸ்ப்ரே பண்ணி சூப்பராக வந்து ச போட் சவாரி பண்ணுறாருங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. அதிகமாக ஸ்னோ விழுற கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னோவை க்ளீன் பண்ணுறதே வந்து பெரிய வேலையாக இருக்கும். இந்த வீட்டில் பாருங்கள், வீட்டு கூரையில் இருக்கிற ஸ்னோவை எவ்வளோ அருமையாக வந்து கட்டி கட்டியாக ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்கள். அப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த தரையை க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த மிஷினு. இது அடிக்கிற ஃபோர்ஸில் சூப்பராக வந்து எல்லா த அழுக்கும் வந்து கழண்டுக்கும் போல இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், உப்பளத்தில் உள்ள உப்புக்கும் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற உப்புக்கும் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குண்டு குண்டாக சைஸில் ரொம்ப பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து கிறிஸ்டலாக மாற்றுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ரோட்டில் இருக்கிற அழுக்கு பாசி இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட் பாருங்கள். செமையாக வந்து க்ளீன் பண்ணுது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. ஒரு அருமையான யோசனை பாருங்கள், மழை பெஞ்சதுன்னா அந்த துணி மேலே பட்டு சூப்பராக வந்து ஃபில்டர் பண்ணி நான் இந்த டேங்குக்கு கொடுக்குதுங்க. இதை வந்து நம்ம வீட்டு தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குடிநீராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு வாட்டர் கேனை சூப்பராக வந்து நம்ம தூக்கிட்டு போயிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து வெயிட்லெஸ்ஸாக சூப்பராக தூக்கிட்டு போகிறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இதுதாங்க மினி ரொட்டவேட்ரு ஹேண்ட் பம்பு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. எக்ஸலண்ட்டாக வந்து ரொட்டவேட்டரோட யூஸை சூப்பராக பண்ணுது.
வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் யூனிட்டு தாங்க. இந்த மிஷின் மூலயமா பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ரைஸ் ரெடி பண்ணுறாங்க. இது ரொம்பவுமே உடலுக்கு ரொம்ப ஆபத்தான ஒன்றுங்க. பாருங்கள் எவ்வளோ இதாக வந்து ரெடி பண்ணுறாங்க.
வீடியோவில் பாருங்கள், ஒரு டயரை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து ஒரு சூப்பரான ஒரு டீப்பா ஒன்று ரெடி பண்ணுறாரு பாருங்கள். இது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இவர் ரெடி பண்ணது பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், நூடுல்ஸ் தயார் பண்ணுறதுக்கு எவ்வளோ அருமையான ஒரு மிஷின் பாருங்கள். நம்ம சாப்பிட்ற நூடுல்ஸ் இந்த மாதிரி தாங்க ரெடி ஆகுது. இந்த வீடியோவில் பாருங்கள், இது வந்து ஒரு தண்ணீர் சேகரிக்கிற ஒரு டெக்னிக் தாங்க. பாருங்கள், ஒரே சீராக வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து ஒரு டேப் மூலியமாக வருது. இது மூலியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ரெகுலராக வந்து தண்ணி. இந்த வீடியோவில் பாருங்கள், அழகுக்காக வைக்க போகிற அந்த கிராஸை எவ்வளோ அருமையாக வந்து டேப் போட்டு ஒட்டி தரையில் சூப்பராக வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சறதுக்கு இவர் பாருங்கள் எவ்வளோ அருமையான ஒரு கிணத்துல ஒரு செட்டப் ரெடி பண்ணி அது மூலியமாக தண்ணி அரைச்சி இந்த வாய்க்கா மாதிரி இருக்க செட்டப்பில் இது ஊற்றி விட்றாரு. இது வந்து பயிர்களுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அடேங்கப்பா, என்னம்மா யோசிச்சிருக்காரு பாருங்க. இந்த சல்லடை மாதிரி இருக்க அந்த சேரில் சூப்பராக வந்து இந்த கொத்தனாருங்க அந்த சலிக்கிற அந்த ஒரு டப்பா மாதிரி இருக்க அந்த செட்டப் அது மேலே வச்சுட்டு சூப்பராக வந்து சலிக்கிறாருங்க. செம்ம. இந்த வீடியோவில் பாருங்கள், இது என்ன மாதிரியான ஹோட்டல்னு தெரியல. காய்கறியை வந்து கிரில் பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பாருங்கள் எவ்வளோ அருமையாக கிரில் ஆயிருக்கு.